அந்த காலத்தில் எங்கள் தாத்தா பாட்டிலாம் வந்து ஒரு 100 பவுன் நகை வச்சுட்டு போனாங்க. இப்போ நான் அதை கொண்டு போய் வைக்கணும். இப்போ புதுசாக வாங்கினா நீங்கள் அந்த பில் இருக்கும், வாங்கி கொண்டு போய் வைக்கலாம். அந்த காலத்தில் படிப்பறிவு இல்லாத காலத்தில் 100 பவுன் 200 பவுன் வாங்கி வச்சுட்டு போனாங்கல்ல. இப்போ அவங்க கொண்டு போய் இதை அடகு வைக்க போகணுன்னா எங்கே போகிறது? பொருளாதாரமே உட்காந்துருச்சுங்க எங்களுக்கு. இப்போ எனக்கு மாதம் மாதம் சம்பளம் வருது. அந்த சம்பளத்தில் ஏதோ ஒரு பகுதியை தான் நாங்கள் சேர்த்து வைக்கிறோம். அந்த சேர்த்து வச்சது தான் ஒரு தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி நேரத்தில் நகை வாங்குகிறோம். அந்த நகை வாங்கி நம்ம இப்போ யூஸ் பண்ணுறது இல்லை. திருப்பி அதை அடகு கொண்டு வச்சுட்டு பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது வருஷா வருஷம் இப்படியே தான் வந்துக்கிட்டு இருக்குது. கவர்மெண்ட் பேங்க் போனால் இவ்வளோ ரூல்ஸ் போனால் யாரும் போக முடியாது. இப்போ இதை சாக்கு வச்சு வெளி மாநிலத்திலேருந்து இங்கே வந்து ஃபைனான்ஸ் கொடுத்து வாங்குறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சாலும் வாங்கி தான் ஆகணும். பேங்கில் ரூபாயை போடக்கூடாதுன்னு தான் நகையை வாங்குகிறோம். பேங்கில் ரூபாயை போட்டால் அதுக்கு வேறு பிடிக்கிறான். நம்ம ரூபாயை போட்டதுக்கே அவன் பிடிக்கிறான்னு சொல்லி தான் நகையை கஷ்டப்பட்டு வாங்குகிறோம். நகையை வாங்கி ஒரு அவசரத்துக்கு வைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி பண்ணுனா, ரெண்டாவது இப்போ ஸ்கூலு ஓப்பனிங் டைமு, இப்போ மீடியம் கிளாஸுக்கு எவ்வளோ கஷ்டப்படும்.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா RBI வந்து ஒரு ரூல்ஸ் அறிவிச்சிருக்காங்க. அந்த கோல்டை பற்றி 9 ரூல்ஸ் கிட்ட அறிவிச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நகை வாங்கணும்னா ரசீது வேணும், அந்த பில் இருக்கணும், பில் இருந்தால் தான் நாங்கள் அடகு எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அப்புறம் 100% கோல்டாக இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
100% கோல்டாக இருக்கணும்னாங்க. அப்புறம் வந்து நகையை நீங்கள் மூட்டினதுக்கு அப்புறம் 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் நீங்கள் திருப்பி வைக்க முடியும்.
கழித்து திருப்பி வைக்கணும்.
இந்த மாதிரி பல ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து என்னன்னா நடுத்தர மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணக்கூடிய டைம் நிறைய பேர்த்த கையில் காசு இல்லை.
ஆமா,
பையனை படிக்க வைக்கணும்னா ஏதோ ஒரு நகையை கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருப்பாங்க. அதை கொண்டு போய் பேங்க்கில் போய் வைக்க போனால் அதோடைய ரசீதெல்லாம் எங்கே இருக்குன்னு யாரை பார்க்குறது? அந்த காலத்தில் எங்கள் தாத்தா பாட்டிலாம் வந்து ஒரு 100 பவுன் நகை வச்சுட்டு போனாங்க. இப்போ நான் அதை கொண்டு போய் வைக்கணும். இப்போ புதுசாக வாங்கினா நீங்கள் அந்த பில் இருக்கும், வாங்கி கொண்டு போய் வைக்கலாம். அந்த காலத்தில் படிப்பறிவு இல்லாத காலத்தில் 100 பவுன் 200 பவுன் வாங்கி வச்சுட்டு போனாங்கல்ல. இப்போ அவங்க கொண்டு போய் இதை அடகு வைக்க போகணுன்னா எங்கே போகிறது? கவர்மெண்ட் பேங்க் போனால் இவ்வளோ ரூல்ஸ் போனால் யாரும் போக முடியாது. இப்போ இதை சாக்கு வச்சு வெளி மாநிலத்திலேருந்து இங்கே வந்து ஃபைனான்ஸ் கொடுத்து வாங்குறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சாலும் வாங்கி தான் ஆகணும். இப்போ கவர்மெண்ட்டில் கம்மின்னு சொல்கிறீங்க, இப்போ இவங்க ஜாஸ்தி ஏற்றுவாங்களே. வடமாநிலத்துக்கு பிழைக்க வந்தவங்க ஃபைனான்ஸ் சொல்கிறவங்க இப்போ ஏற்றுவாங்க. அப்போது மக்களுக்கு இன்னும் அவஸ்தை தான். அதாவது ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறதே நம்ம தங்கம் வச்சு தான் வேர்ல்டு மார்க்கெட்டில் நம்ம கணக்கு போடுறோம். இப்போ இந்த சாதாரண மக்களை எங்கே போய் நிற்பான்? எங்கே போய் யார்கிட்ட போய் கேட்குறது? இப்போ நீங்கள் கொண்டு போய் கொடுத்தா ரிசீதை கொடு, அதுக்கப்புறம் எந்த நகைக்கடையில் உங்களுக்கு இன்னும் 100%ன்னு தராங்களா?
எதுக்காக இந்த RBI ரூல்ஸ்?
இல்லையே, 99.9ன்னு கொடுக்குறாங்க.
அதுதான்
அப்போ அந்த ஒன்று சேர்த்தா தானே 100% வருது. அப்போ எப்படி நீ லோன் கொடுப்ப? நாங்கள் வாங்குறது ஒரு பொருளை வாங்குகிறோம், நம்பிக்கை அடிப்படையில் தான் நம்ம நகை வாங்குகிறோமே தவிர கடையில் போய் இந்த கடையில் ரொம்ப வருஷமாக இருக்கார் அப்படின்னு அவங்க அப்பா தாத்தா தலைமுறை தலைமுறையாக வாங்குற கடையில் தான் நம்ம போய் வாங்குகிறோம். அதில் ஏமாற்ற மாட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? ஏமாத்துறாங்கன்னு சொல்ல முடியுமா? நம்ம அங்கே நமக்கு என்ன இது என்ன காய்கறியா, இது சுத்தையாக இருக்கா இதாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு? கோல்டு அதை உருக்கி பார்த்தா தான் தெரியும். அதோடைய எல்லாருக்கும் அந்த தொழில் தெரிஞ்ச தொழில் தெரிஞ்சவனுக்கு தெரியும், அவன் உரசி பார்த்துருவான். நம்ம அன்னாடங்காச்சு வாங்குறது 1 பவுனு 2 பவுனு. ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வரையில கொண்டு போய் வைக்கணும்னு போனால் இந்த ரூல்ஸ் போட்டால் எப்படி மக்கள் படிக்க வைக்கிறதுக்கு நகை அடகு வைப்பாங்க?
இல்ல அதுதான் இப்போ திடீர்னு வந்து இந்த ஆர்பிஐ வந்து இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எதுக்காக இது திடீர்னு அனௌன்ஸ்மெண்ட்? இந்த பில்லெல்லாம் எல்லாரும் வச்சிருக்க முடியுமா கையில?
ரெண்டாவது 75% தான் கொடுப்பேன், 25% தான் கொடுப்பேன், 75 தரமாட்டேன். மறுபடி கடைக்கு நாங்கள் போனோம்னா நகையை கொடுத்தோம்னா அதில் 90% காசு தராங்க, 95% கூட காட்டு தராங்க. ஏன்னா மீக்கவாக போகிறான்னு சொல்லிட்டு தான் வைக்கிறாங்க. இப்போ இது அவங்களுக்கு சாதகமாக ஏற்கனவே வட ஆளுகளை கொண்டு தான் நம்ம தமிழ்நாடு தத்திரத்தம் போடுது. இதில் வேறு இப்போ இவங்க வேறு இன்னும் கொஞ்சம் வந்துடுவாங்க ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு. அப்போ அதுக்கு தன்மாடு போகலாம்டா, ரெண்டு வட்டியை போடுறான் 3 வட்டியை போடுறான்னா வாங்கி ஸ்கூல் ஃபீஸ்க்கு பொண்ணு பையன் படிக்கணும்னு நாங்கள் வாங்கி தானே ஆகணும்.
ஆனா அப்போ கூட காசு முழுசா வராதுன்னு நினைக்கிறேன். அந்த
25% தான், 25% தான் தருவீங்க. அப்போ 3/4%, 25% பிடிச்சி வைப்பீங்க.
75% தருவாங்க.
இது என்ன? இது வந்து மக்களுக்கு இது நல்லதாக படலை. இது இந்த அரசாங்கம் செய்கிறது இது வந்து சரியாக படலை. ரெண்டாவது, நீ இப்படி கொண்டு போனீங்கன்னா இப்போ ப்ரைவேட் ஃபைனான்ஸு முன்னோக்கி போயிடுவான், பேங்க்கு கீழே விழுந்துடும். ஏற்கனவே பல பேங்கை மெர்ஜ் பண்ணி மெர்ஜ் பண்ணி தான் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இப்போ இதே மாதிரி திருப்பி செஞ்சாங்கன்னா பேங்கெல்லாம் மெர்ஜ் பண்ண வேண்டியதான், நஷ்டத்துக்கு தான் போகும்.
இப்போ இங்க இருக்க ரூல்ஸ் வந்து அடகு கடைங்கள்லாம் இருக்குல்ல, சின்ன சின்ன அடகு கடைகள் இருக்குல்ல, அவங்களும் பின்பற்றுவாங்களா இல்ல அவங்க வழக்கம் போல எப்பவும்
அவங்களுக்கு இதை பற்றி கவலையே இல்லையா? அப்படின்னா கணக்கில் காமிக்காமல் எத்தனை ஃபைனான்ஸ் விட்டுட்டு இருக்கான். அவங்களுக்கு லாபம் தானே. அவங்க இதை மாதிரி கவர்மெண்ட்டுக்கு சாதகமாக இருக்குது, இப்போ அவங்களுக்கு பாதகமாக போயிடுச்சு. அதனால் இன்ட்ரெஸ்ட்டு இது வரைக்கும் 1 வட்டிக்கு கொடுத்தோம், 2 வட்டிக்கு கொடுப்பான் இப்போது. அப்போ இன்னும் பொருளாதார வீழ்ச்சி தான். இது வந்து வளர்ச்சி கிடையாது. கண்டிப்பாக திருப்பி வாங்கணும்னு கேட்குறேன்.
இதை வாபஸ் அழைக்கணும்.
வாபஸ் மக்கள் இது வந்து அக்செப்ட் பண்ணிக்கல.
ஓகே, இதனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் நீங்க நினைக்கிறீங்க?
எங்கள் பொருளாதாரமே உட்காந்துருச்சுங்க எங்களுக்கு. இப்போ எனக்கு மாதம் மாதம் சம்பளம் வருது. அந்த சம்பளத்தில் ஏதோ ஒரு பகுதியை தான் நாங்கள் சேர்த்து வைக்கிறோம். அந்த சேர்த்து வச்சது தான் ஒரு தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி நேரத்தில் நகை வாங்குகிறோம். அந்த நகை வாங்கி நம்ம இப்போ யூஸ் பண்ணுறது இல்லை. திருப்பி அதை அடகு கொண்டு வச்சுட்டு பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது வருஷம் வருஷம் இப்படியே தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு நிலையாக ஒரு நம்மளுடைய வருமானத்தில் ஸ்கூல் ஃபீஸ் மொத்தமாக கட்டுற சூழ்நிலை யாருக்குமே வரல. ரெண்டாவது ஸ்கூல் ஃபீஸ் வேறு ஏற்றிட்டீங்க. ஒரு வருஷத்துக்கு 1.5 லட்ச ரூபா கட்டுங்கிறீங்க. ஏன் எங்கே போய் கட்டுவான்?
அதுதான் நகையை வந்து இப்போ அழகுக்கு வாங்குறது போய் அத்தியாவசியத்துக்கு வாங்குற மாதிரி ஒரு நிலைய.
இப்போ வேணாம், இப்போ பேங்க்கில் வேண்டாங்கிறது. இப்போ அந்த அளவுக்கு எனக்கு பேங்க்கு வசதியாக இருக்கா? கிடையாது. ஏதோ கொடுக்குறான், ஒரு ஏழைப்பால ஒரு அவசரத்துக்கு வச்சு நகை வைக்கிறான், எடுக்கிறான். இதை படிப்பறிவுல எத்தனை பேர் இருக்கான்? இப்போ என்கிட்ட நகை இருக்குது, ரசீது போன வருஷம் வாங்கின நகை கீழே தொலைஞ்சிருச்சு. இப்போ நான் அதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்போ
இல்ல ரசீதையே தர மாட்டாங்களே சில நகை கடைகள்லாம்,
நகை கடையில் துண்டு சீட்டு கொடுக்குறாங்க. துண்டு சீட்டு அப்போ கிழிஞ்சு வருது.
அதை பர்ஸ்ல வச்சா கீஞ்சி போயிடுது.
ரெண்டாவது ஜிஎஸ்டின்னு போட்டதுலேருந்து பாதி பேர் பில்லு தர மாட்டேங்கிறான். அதுக்கு மீறி இப்போ கொடுத்தான்னா இப்போ இனிமே தான் அதை ஃபாலோ பண்ண முடியும். அப்போ என்ன பண்ணியிருக்கணும், இத்தனை வருஷத்துக்கு முன்னால், இத்தனை வருஷத்துக்கு முன்னாலன்னு ஒரு டைம் கொடுங்க. இந்த சட்டத்தை கொண்டு வரீங்கல்ல, இதுக்கு ஒரு டைம் கொடுக்கலாம்ல.
இல்ல இதுக்கு அவங்களே ஸ்டார்டிங் வைக்கும் போது அவங்களுக்கே ஒரு நீங்க சொன்ன மாதிரி பில்லை கொடுக்கலாம், பில்லை கொடுத்துட்டு ஒரு 75% தரேன்றதை அட்லீஸ்ட் ஒரு 90% சேஞ்ச் பண்ணிடலாம்.
ஆ தரலாம். இல்லை, ரசீது வந்து எனக்கு தெரிஞ்சு 70% யாரும் வாங்குறது இல்லை.
நகையை பேங்கில் ரூபாயை போடக்கூடாதுன்னு தான் நகையை வாங்குகிறோம். பேங்கில் ரூபாயை போட்டால் அதுக்கு வேறு பிடிக்கிறான். நம்ம ரூபாயை போட்டதுக்கே அவன் பிடிக்கிறான்னு சொல்லி தான் நகையை கஷ்டப்பட்டு வாங்குகிறோம். நகையை வாங்கி ஒரு அவசரத்துக்கு வைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி பண்ணுனா, ரெண்டாவது இப்போ ஸ்கூலு ஓப்பனிங் டைமு, இப்போ மீடியம் கிளாஸுக்கு எவ்வளோ கஷ்டப்படும் மக்கள் வந்து இதை அந்த திட்டத்தை அக்செப்ட் பண்ணிக்கல, எதிர்ப்பு தான். நான் நிறைய யூடியூப்பில் பேசுகிறேன், அதை கேட்டு அவங்களே சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் எதிர்ப்பு உங்கள் மூலமாக தெரியக்காண்டி நீங்கள் தெரிவிங்கங்கிறாங்க. நான் அந்த வகையில் இந்த இதை மக்கள் வந்து இதை அக்செப்ட் பண்ணிக்கலன்னு இது உங்கள் டிவி மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். பெண்கள் எவ்வளோ இப்போ கொதிச்சு எழுதுறாங்கன்னு போகிறாங்க. இது போராட்டமே நடத்துவாங்க. இதுக்கு போராட்டம் பெண்கள், ஆண்களை பற்றி பிரச்சனை கிடையாது. ஏன்னா நகை வாங்கி சேமிக்கிறது எல்லாமே பெண்கள் தான். அதனால் இது வந்து இதை மாதிரி இன்னும் வேறு ஏதாவது தவறான இதை அணுகுமுறையெல்லாம் பண்ணினாங்கன்னா, மெயினான பொருள் ஒரு குடும்பத்துக்கு வேண்டியது தங்கம். ஒரு ஒரு நல்லதோ கெட்டதோ எல்லாத்துக்குமே அதுதான். அதில் போய் கை வைக்கிறாங்கன்னும் போது ரொம்ப பாதிக்கும். அதனால் தயவுசெய்து இதை இந்த ரூல்ஸை மாற்றினா தான் அடுத்த ட்ரிப்பு ஆட்சி தொடரும், இல்லைன்னா கவுரும்.
கார் விற்கிறாங்கன்னு வைங்களேன். கார் விற்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா 18% டேக்ஸ் கட்டணும். வாங்குறவங்களும் 18% டேக்ஸ் கட்டணும். ஸோ எப்படி பார்த்தாலும் இவங்களுக்கும் டேக்ஸ் கட்டணும், அவங்ககிட்ட தான் வாங்குறாங்க காசு. அப்படின்னு பார்க்கையில இப்போ வந்து இப்போ நகைன்னு சொல்லியிருக்காங்களே, இப்போ பொதுவாக நம்மள மாதிரி இருக்க மக்கள் வந்து லோன் அதிகமாக வாங்க மாட்டாங்க.
கண்டிப்பாக லோனில் இல்லை, அதுக்கு உண்டான ஃபார்மாலிட்டிஸில் நிறைய இருக்குது.
அதிகமாக லோன் கிடைக்காது, லோன் வாங்க மாட்டாங்க.
ஐடி பே பண்ணியிருக்கணும்.
இருக்கு,
அதுக்கப்புறம் நீங்கள் இத்தனை வருஷம் அக்கௌண்ட் வச்சுருக்கணும், சேவிங்ஸ் இல்லை, அதெல்லாம் அந்த நடைமுறையெல்லாம் மீடியம் கிளாஸ் எல்லாம் நடைமுறைப்படுத்த முடியாது.
வச்சிருக்கணும்னுவாங்க, முடியாது. அதனால நகையை வச்சு நம்ம ஒரு காசு வாங்கி நம்ம இது பண்ண
ஆமாம். இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு லோன் கிடைக்கிற வாய்ப்பு இல்லாதவன் நகையை வச்சு தான் அன்றாட பொழப்புக்கு வைக்கிறான்.
வாங்க முடியும்.
இப்போ ஒரு காய்கறி விற்கிறதுக்குன்னா ஒரு 2 பவுன் 1 பவுன் நகையை அடகு வச்சு தான் ஒரு சின்ன கடமை வச்சுக்கிறதுக்கு பண்ணுறான். இப்போ
அதுக்காக தான் இப்போ கம்மியான வட்டியில இருக்கும் தான் பேங்க்ல எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. ஆனா பேங்க்லயும் இவ்வளவு ரூல்ஸ் கேட்டா திரும்பி அவங்க 4 நாள் உள்ள வந்துருவாங்க.
அப்போ ப்ரைவேட் ஆதிக்கம் தான் வரும். ப்ரைவேட் ஆதிக்கம், ப்ரைவேட்டில் இன்னும் கொஞ்சம் வட்டி நம்மகிட்ட சாப்பிடுவான். இப்போ 2 வட்டி வாங்கியிருக்கான்னா 3 வட்டி வாங்குவான். வேறு நிலைமை நம்ம ஜனநாயக நாட்டில் ஓட்டு போட்டு தொலைச்சிட்டோமே, தலையெழுத்து அனுபவிச்சு அனுபவிச்சு ஆகணும்னு ஆகுது. ஆனால் இதில் பாதிக்க போகிறது பெரிய வசதியானவன் கிடையாது. கார் வச்சுருக்கிறவன், பங்களா வச்சுருக்கவனுக்கு இது ஒன்றும் பிரச்சனையே இல்லை,
யாரும் அவங்க நகையை வைக்க போறதில்ல, பணக்காரங்க யாரும் நகையை வைக்க போறதில்ல, ஏழை மக்கள் தான் நகையை வைக்க போறாங்க.
வைக்க போகிறது கிடையாது. இது மீடியம் கிளாஸு ஏழை மக்களை தான் இது சாரும். இந்த மாதிரி ஒரு சட்டத்தை எடுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். எடுத்தால் தான் மக்கள் ஏற்கனவே இன்றைக்கி வருமானம் கிடைக்காம அன்றாடங்காட்சியாக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது மேலும் ஒரு பலு வைக்கிற மாதிரி இருக்குது, மேலும் ஒரு பழுசு குத்துற வைக்கிற மாதிரி வந்துடுது. இதை எடுத்தால் ஒழிய பெண்கள் ஓட்டு விழாது. இதை எடுத்துட்டிங்கன்னா பெண்கள் ஓட்டு கிடைக்கும். இதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிங்கன்னா பெண்கள் ஓட்டு அடுத்த ட்ரிப்பு கிடைக்காது. ஏன்னா நான் நிறைய சேனலில் போய் பேசுகிறேன், உங்கள் சேனல்லையும் பேசுகிறேன். எங்கிட்ட நிறைய பார்க்கும்போது சொல்கிறாங்க, இந்த இப்போ விஷயத்தை நகை விஷயத்தை பேசுங்கய்யா, நகை இருந்தால் தான் நாங்கள் வச்சு காசு வாங்க முடியும், அதுக்கு இப்போ ரூல்ஸ் போட்டிருக்காங்க, இதை நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு சொல்லி உங்கள் சேனல் மூலமாக தெரியுங்கிறாங்க. நான் அவங்க சார்பாக பேசுகிறேன்.